அம்மாமாவோட வீட்டுக்கு போனோம்.
ஆ
பாபாவுக்கு வந்து முடி இறக்குறதுக்காக போனப்போ தான் ஒரு நாலரை மணி இருக்கும்.
ஆஹா.
பஸ் இப்படி சாஞ்ச மாதிரி இருந்துச்சு. அப்போ பார்த்தா பிறண்டுருச்சு.
ம் ம் ம்
நான் அம்மாவை பிடிச்சி இழுக்க பார்த்தேன், அம்மாவை இழுக்க இல்லை. ஆனால் அம்மா அப்போ கதைச்சாங்க.
ம்
பாபாவை இழுத்தேன். பாபாவிட்ட ஒரு கால் வந்து அம்மாவிட்ட மடியில் மாட்டி, அப்பாவிட்ட கால் மட்டும்தான் தெரிஞ்சு.
ஆ ஆ ஆஹா. அப்போ அந்த நேரம் நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் வெளியில் எடுத்துட்டாங்க.
இல்லை, நாங்கள் நான் தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டு எப்படி ஆனால் வந்தேன்னு தெரியல.
ஆ ஆ
ஹாஸ்பிட்டல் வர்றதை மட்டும் பேசுனாங்க.
ஆ
அம்மா ஆம்புலன்ஸில் வந்து நுவரெலியா ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றுறக்குள்ள என்கிட்ட சொன்னாங்க, கால் ரொம்ப வலிக்குது, காலை அமுத்தி விடுங்க அப்படின்னு.
ஆ
நான் வந்து காலெலாம் அமுத்தி விட்டு தான் அனுப்பி விட்டேன்.
ம்
அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வரக்குள்ள அவருக்கு இப்படி கையை மட்டும் தான் காமிச்சார்.
ம் ம்
அதுக்கு பிறகு தெரியாது எனக்கு. வந்து அவங்க ரெண்டு பேரும் இறந்ததே தெரியாது.
ஆ ம் ம் அப்பா அப்பா பேசினாரா?
வீட்டுக்கு வந்தோடனே தான் தெரியும். அப்பா பேச.
ஆ, பேசலை. கொஸ்லாந்தை மீறிய வத்தி பகுதியில் ஒரு வீரத்தாயாக மரணமடைந்த அவர் தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றி தன்னுடைய வாழ்க்கைக்கும் இந்த உலகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். எனவே இப்பொழுது நாங்கள் அவர்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறோம். என்னோடு இருக்கிற இந்த இரண்டு பேர், இந்த பின்னாடி இருக்கிற மகள், மகன் எல்லாரும் அவர்களுடைய பிள்ளைகள். நீங்கள் எல்லாருமே பார்த்த அந்த சின்னஞ்சிறு பிள்ளை எட்டு மாதம் இல்லையாம்மா, ஒன்பது மாதம், ஒன்பது மாத குழந்தை இப்பொழுது நுவரெலியா வைத்தியசாலையில் இருக்கிறது. எனவே உலகத்தில் இருக்கிற அனைவரும் பிரார்த்தித்தாங்க அந்த நாட்களில், இந்த பிள்ளைகளை நாங்கள் பார்க்க வேண்டும், எப்படியாவது இவர்களுக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி. எனவே நாங்கள் இட்ட சில பதிவுகளூடாக ஏராளமானோர் எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதுக்காக முன் வந்திருந்தாங்க. எனவே எப்படி உதவி செய்வதென்று தெரியாமல் இருந்தது. எனவே ஒரு ஊடகமாக நாங்கள் இவர்களை தேடி வர காரணம், எங்களை தேடி வருகின்ற அந்த உதவி செய்யக்கூடியவர்களை நாங்கள் இவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். தாய் தந்தை இருவரோடு பயணித்த அந்த பயணத்தில் இன்று அவர்களை இழந்து தனியாக நிற்கிறார்கள். ஆனால் எப்போதுமே இவர்களை தனியாக விட மாட்டோம். இது சமூக அடிப்படையிலும் ஒரு ஊடகம் என்ற அடிப்படையிலும் நாங்கள் இன்றும் இவர்களோடு இருப்போம் என்ற ஒரு நம்பிக்கையை சொல்ல விரும்புகிறோம். இவர்தான் இவரும் மகளும் தான் பஸ்ஸில் போயிருக்கிறாங்க. உண்மையிலேயே எத்தனை மணிக்கு அம்மா போனீங்க இங்கேருந்து?
பன்னெண்டரை மணி பஸ்க்கு இரவு.
இல்லையா? நீங்களும் அம்மாவும்?
நானும் அம்மா தம்பி பாபா எல்லாம் ஒரு சீட்டில் உட்காந்துருந்தோம். அப்பா மட்டும் நின்றுக்கிட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள்லாம் தூக்கம் இல்லையா அந்த டைமில்?
பஸ் பேரண்டப்ப நான் தூங்கலை.
ம் ம்
ஆனால் பேரண்டு பனியை போனோன்னைக்கு எனக்கு பத்து நிமிஷம் வந்து ஒன்றுமே நினைவு இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ சரி, இவர் நீங்களும் போனீங்கன்னா உங்களுக்கும் காயம் இல்லையா உடம்புல? எல்லாம் காயம் ஏற்பட்டது. ஓ, ஓயல் முடிச்சிருக்கிறீங்க. மற்ற தம்பியெல்லாம் என்ன வகுப்பு படி?
இவர் வந்து கிரேட் நைன் படிக்கிறாரு, இவர் வந்து செவன் படிக்கிறாரு, இவர் வந்து இந்த வருஷம் ஸ்காலர்ஷிப் கிரேட் ஃபைவ் படிக்கிறார்.
ம் கிரேட் ஃபைவ் படிக்கிறாங்க. ரைட். அப்போ மொத்தமாக நாலு பேர் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சின்ன மகளும் இருக்கிறாங்க. எனவே கடந்த அந்த விபத்தில் வந்து மகளும் தாயும் அதிகமாக பேசப்பட்டிருந்தாங்க. எனவே உலகமே கண்ணீர் வடித்திருந்தது அந்த இருவருக்காகவும். அன்று அன்னையர் தினம். எனவே வீரத்தாயாக போற்றப்பட்டிருந்தாங்க இவர்களுடைய அந்த தாய். எனவே உலகத்த அன்னையர் தினத்தன்று தன் உயிரை கொடுத்து தன் பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றிய ஒரு வீரத்தாயாக இந்த உலகத்திலிருந்து விடைபெற்றிருந்தாங்க அந்த தாயும் தந்தையும். உண்மையிலேயே எல்லோராலும் தலை வணங்கக்கூடிய ஒரு சம்பவமாக அந்த அந்த நிகழ்வு இருந்தது. இதன் பிறகு மகள், உங்களுக்கு நீங்கள் இதுக்கு மேலே படிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறது அதை சொல்லுங்கள்.
எனக்கு தேவைன்னா படிக்கணும்.
ம்
படிக்கிறதுக்கு இங்கேருந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்.
ம் பக்கத்துலேயே.
அதனால் வந்து ஸ்கூல் பக்கத்துலேயே மாதிரி ஒரு வீடு ஒன்று வேணும்.
ம் ம் ம்
அது இல்லாமல் அவங்க படிக்கிறதுக்காக டியூஷன் கிளாஸஸ் வந்து வேணும் தேவை.
தேவை இல்லையா? ஆ சரி. இப்போ வீட்டில் உங்களை தவிர வேறு யார் யாரெல்லாம் இருக்கிறீங்க இப்போ?
இப்போ வந்து ஆச்சி இருக்காங்க, அப்பா விட்டு அக்காவோட மகன் இருக்காங்க, அப்பா அக்கா இருக்காங்க.
ஆ ஆ ஆ சொந்தங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற நீங்கள் எல்லாருமே இனிமேல் நீங்கள் தான் அந்த பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா இல்லையா? இனிமேல் நீங்கள் தான் இவங்களுக்கு அம்மா அப்பா. அவங்க இல்லாத அந்த குறைய என்றைக்குமே இந்த பிள்ளைகளுக்கு வச்சிடக்கூடாது, ஒரு நாளுமே வச்சிடக்கூடாது.
வைக்க மாட்டாங்க.
அவங்க இருந்து பார்த்ததை விடவும் ஒரு மடங்கு நல்லாவே அந்த பிள்ளைகளை நல்லா பார்க்கணும்.
ஒரு மடங்கு கூட பார்ப்போம்.
என்றைக்குமே அம்மா இல்லை அப்பா இல்லைங்கிற எந்த குறையுமே அவங்களுக்கு வச்சிடக்கூடாது. எந்த பஸ் வசதியும் இல்லை. ஏற்கனவே மீரியபெத்தை மண் சரிவு உலகத்தில் இருக்கின்ற எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு விஷயம் மீரியபெத்தை மண் சரிவு. அந்த அந்த மண் சரிவையும் தாண்டி தான் நீங்கள் போகணும் இல்லையா?
போகணும்.
டெய்லி அந்த மண் சரிவையும் தாண்டி தான் இவங்களுக்கு வந்து அந்த ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருக்கிறது.
சில நேரத்தில் மழை பெஞ்சால் மண் சரிவுக்கிட்டையும் வர இல்லாத அதுக்கு மேலே தண்ணி போகும்.
நல்ல ஆ நிற்பாங்க இல்லையா?
பிள்ளைங்கெல்லாம் இடைவுள்ள தான் நிற்கும். இத்தனை மணிக்கு வாராங்க, இத்தனை மணிக்கு போகிறாங்கன்னு கூட தெரியாது பிள்ளைங்க.
வீட்டில் இருந்து போயிட்டு தான்.
ஆ ஆ யானை பிரச்சனை இருக்குது அடிக்கடி இங்கே இருக்கிற மிகப்பெரிய இன்னொரு பிரச்சனை.
ஈவினிங் டைம் வரும்போது யானை பிரச்சனை.
காலையில் வெள்ளனையாக போகல, யானை பிரச்சனை.
எனவே இந்த விபத்துக்கள் என்பது அது எங்களுக்கு தெரியாமலே நடக்கிற ஒரு விஷயம். அது எதேச்சையாக நடந்தது, நாங்கள் எதிர்பார்க்கல. இது சாதாரணமாக நமது நாட்டின் அரசாங்கமாக இருக்கட்டும், சர்வதேசமாக இருக்கட்டும், எல்லாருமே வெறுமனே பேசும் பொருளாக மட்டும் இதை இரண்டு மூன்று நாட்களில் பேசிட்டு விட்டுறாங்க. ஆனாலும் இதன் பிறகு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை, ஒரு மகள் இந்த முறை சாதாரண தரம் எழுதிவிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நாலு கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் வந்து படித்து இப்போ எக்ஸாம் செய்திருக்கிறாங்க. எனவே அந்த அம்மா அப்பாவுக்கு மிகப்பெரிய கனவு இருந்திருக்கும் இல்லையா, அந்த பிள்ளைகளை வளர்த்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும் இந்த சமூகத்திலிருந்து, அதுவும்.